அரசியல் களத்துல ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் எதற்காக வைக்கிறாங்க? ஆளுகின்ற அரசாங்கம் தன்னுடைய ஆட்சியில் ஏதாவது தவறுகள் செய்யறாங்க அப்படின்னா அதனை மக்கள் மன்றத்தில் சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் ஏதாச்சும் ஒரு பாலிசி மேக்கிங் ஆளுங்கட்சி கொண்டு வராங்க, ஏதாவது சட்ட வடிவுகள் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த சட்டத்தில் நல்லது இருக்கா கெட்டது இருக்குதா, அந்த பாலிசியில நல்ல விஷயங்கள் இருக்கா கெட்ட விஷயங்கள் இருக்கா இருக்குதா, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா இல்லாட்டி கார்பரேட்களுக்கு ஆதரவாக இருக்குதா, இந்த மாதிரிலாம் எதிர்கட்சிகள் ஆராய்ஞ்சு என்ன பண்ணணும், மக்கள் மன்றத்தில் பேசணும், சட்டமன்றத்தில் பேசணும். அதே மாதிரி மக்கள் மன்றத்தில் போய் அம்பலப்படுத்தணும். ஒவ்வொரு இடங்கள்லாம் போய் பிரச்சாரங்கள் பண்ணுவாங்க, இவங்க கொண்டு வந்த சட்டம் வந்து சரியில்லைங்க பார்த்துங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஆப்படிக்கும் விதமாக இருக்கு அப்படின்ற மாதிரி எதிர்கட்சியுடைய ரோலே அதுதான். ஆளுகின்ற அரசாங்கம் எங்கெங்கெல்லாம் தவறு பண்றாங்களோ அது எல்லாத்தையுமே சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல தான் எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க. ஸோ இந்த எதிர்கட்சி ரோலை திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஆட்சியில் ரொம்பவே சிறப்பாக பண்ணாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிறப்பாக வந்து பண்ணாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கெங்கெல்லாம் தவறு பண்றாங்களோ, எங்கெங்கெல்லாம் நிர்வாக திறமை இல்லாமல் இருக்கிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் நெறி தவறி நடக்கிறாங்களோ அந்த இடங்கள் எல்லா கேப்பையுமே வந்து ஃபில் பண்ணி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணாங்க, மக்கள் மன்றத்தை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தினாங்க. ஸோ எதிர்கட்சி ரோலை வந்து சூப்பராக பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன தவறு பண்ணாங்களோ அதெல்லாம் சுட்டி காட்டிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக வருகின்ற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன தவறுகள் பண்ணாங்களோ அதெல்லாம் செய்யாமல் இருக்கணும்ல. அதுதான் வந்து ஒரு நியதி, அதான் ஒரு நியாயம். ஆனால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணிக்கிறாங்க, aaloor shanavas அவர்களுடைய ஒரு விவகாரத்தில் அவரை இருட்டடிப்பு செய்யும் விதமாகவே ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன விதமான இருட்டடிப்பை செஞ்சாங்களோ அதே இருட்டடிப்பை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்காங்க, aaloor shanavas அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
காலையிலிருந்து இந்த செய்தி பயங்கரமாக வைரலாக போய்கிருக்கு. நான் கூட என்னுடைய ட்விட்டர் வலைத்தளத்தில் தான் இந்த செய்தி வந்து எடுத்து போட்டிருந்தேன். சரி, aaloor shanavas அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன விதமான அநீதியை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன விதமான இருட்டடிப்பை செஞ்சாங்களோ அதே தான் aaloor shanavas அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சிருக்காங்க சொன்னேன் இல்லையா. ஸோ வந்து திருமாவர்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன விதமான இருட்டடிப்பை செஞ்சாங்க அப்படின்றத முத பார்த்துருவோம். அதை பார்த்தா தான் இது வந்து புரியும். இரண்டாயிரத்தி இருபது அப்படின்னு நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபதுல பார்லிமெண்ட்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறார் பார்லிமெண்ட்ல.
அரியலூருக்கு ஒரு மருத்துவ கல்லூரி வேணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய தொகுதி சிதம்பரம் தொகுதிக்கு உட்பட்ட அரியலூருக்கு ஒரு மருத்துவ கல்லூரி வேணும் அப்படின்ற மாதிரி thirumavalavan அவர்கள் என்ன பண்றாரு, பார்லிமெண்ட்ல ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஸோ thirumavalavan கோரிக்கை வச்சார் இல்லையா, அவருக்கு பதிலளிக்கும் விதமாக அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அந்த ஹர்ஷவர்தன் என்ன பண்றாருன்னா ஒரு பதில் கடிதம் வந்து கொடுக்கிறாரு. யாருக்கு? திருமாவர்களுக்கு லெட்டர் மூலமாகவே ஒரு கடிதத்தை வந்து கொடுக்கிறாரு. இந்த கடிதத்தை கொடுத்து நாங்கள் அரியலூரில் மருத்துவ கல்லூரி கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு வந்து கொடுக்குறாரு. ஸோ இன்னைக்கு அரியலூரில் மருத்துவ கல்லூரி இருக்குது அப்படின்னா அதற்கு thirumavalavan அவர்கள் தான் காரணம், சரிங்களா? சரி, ஸோ ஹர்ஷவர்தன் அவர்கள் வந்து உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபதுல நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்து இருக்குது. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த அரியலூரில் மருத்துவக் கல்லூரி கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டு விழா வந்து நடத்துகிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அடிக்கல் நாட்டு விழா வந்து நடத்துகிறாங்க. அப்போ பார்லிமெண்ட்ல கோரிக்கை வச்சது யாரு? thirumavalavan அவர்கள். அப்ப அந்த கோரிக்கை வைத்ததன் விளைவுலால பதில் கடிதம் கொடுத்தது யாரு? அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன். அப்ப அரியலூர்ல மருத்துவக் கல்லூரி வருது அப்படின்னா அது காரணமே thirumavalavan அவர்கள் தான். ஸோ அடிக்கல் நாட்டு விழா வந்து நடக்குது. அந்த அடிக்கல் நாட்டு விழால அந்த தொகுதியினுடைய எம்பி என்ற முறையில thirumavalavan அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படவில்லை. யாருடைய ஆட்சியில? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அழைப்பு கொடுக்கப்படவில்லை. ஏங்க அவருடைய தொகுதிங்க, அவருடைய தொகுதிக்குள்ள அவர் கோரிக்கை வைத்ததன் விளைவுலால ஒரு திட்டம் வருது. ஆனா அவருக்கே அழைப்பு இல்லை, அவருக்கே அழைப்பு கொடுக்கவே இல்லை. அன்னைக்கு கூட thirumavalavan என்ன பண்ணார்னா தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அப்ப நிறைய தோழமை இயக்கத்தை சார்ந்தவர்கள், அன்றைய எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் கூட என்ன பண்ணாங்க, இதற்கான கண்டனத்தை வந்து பரவலா வந்து எல்லாமே பதிவுகள் பண்ணாங்க. இது தவறுங்க, அவருடைய தொகுதி நடக்குது அப்படின்னா அவரை நீங்க கூப்பிடணும்ல. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய நிர்வாகத்துல வந்து சீர்கெட்டு போய் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குற்றச்சாட்டுகள்லாம் பண்றாங்க. ஸோ இந்த சாப்டரை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இதே விஷயந்தான் தற்பொழுது aaloor shanavas அவர்களுக்கு வந்து நடந்திருக்குது. அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன தவறு பண்ணாங்களோ அதே தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூட பண்ணியிருக்கிறாங்க. நாகப்பட்டினத்தில் ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு அன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் வராரு. அதாவது மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்டத்தின் கீழ் குழந்தைகளின் ஓவிய திறனை வளர்க்கும் நோக்கில் பொன்னி சித்திரக்கூடல் கூடம் அப்படின்னு சொல்லி ஒரு கூடத்தை வந்து திறந்து வைக்கிறதுக்காக வராங்க. எங்க? நாகப்பட்டினத்துக்குள்ள, நாகை தொகுதிக்குள்ள வராங்க. அப்ப நாகை தொகுதி யாருடைய தொகுதி? aaloor shanavas அவருடைய தொகுதி. இந்த விழா வந்து தனியார் விழாவா? இல்ல, இது வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு விழா. அப்ப அரசாங்கத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் aaloor shanavas அவர்கள். அதுவும் கூட நாகை தொகுதிக்கான ஒரு எம்எல்ஏ. அப்படிங்கிற பட்சத்துல நாகை தொகுதிக்குள்ள ஒரு அரசு விழா நடக்குது. அப்ப அந்த அரசு விழா என்ன பண்ணணும்? aaloor shanavas அவர்களுடைய பெயரை அந்த பிளெக்ஸ் பேனர்ல வந்து போட்டிருக்கணும், கரெக்டுங்களா? ஆனா பிளெக்ஸ் பேனர்ல போடவே இல்லை.
எல்லாருடைய பெயரையும் போட்டிருக்கிறாங்க. மாமன்ற உறுப்பினர்கள் வாங்க, அவங்க வாங்க, இவங்க வாங்க, எல்லாருடைய பெயரும் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாளைக்கே வந்து தொகுதி பக்கம் ஷானவாஸ் அவர்களை காணா அப்படின்னா ஷானவாஸ் அவர்களை தான் அந்த மக்கள் கேட்பாங்க. ஏன்னா அந்த மக்களுடைய பிரதிநிதி தான் aaloor shanavas அவர்கள். ஆனால் aaloor shanavas அவருடைய பேரே அதில் இல்லை, அதில் இல்லவே இல்லை. அப்போ இது என்ன விதமாக ஒரு மனப்போக்கு? அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு இந்த காரியத்தை பண்ணாங்களோ, இருட்டடிப்புகளை செஞ்சாங்களோ, அதே தானே திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தவறுதான் நினைச்சுன்னு மட்டும் சொல்லிவிடவே முடியவே முடியாது. நம்ம மா சுப்பிரமணியன் இருக்கார் இல்லையா, அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள், அவர் ஒரு மருத்துவமனைக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக போறாரு. அங்க மேசை விரிப்புகளில் மஞ்சள் சிகப்பு போட்ட அந்த இது சால்வ துணி இருக்கு இல்லையா, சால்வ துணியை போட்டிருக்கிறாங்க. ஸோ அமைச்சர் வரப்போறாரு, இந்த சால்வ துணி வந்து தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கொடிமாறு இருக்குது அப்படின்னு சொல்லி உடனடியாக என்ன பண்றாங்க, அந்த மருத்துவமனையினுடைய நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, படார்னு அந்த சால்வையை தூக்கி போட்டுட்டு வேறொரு சால்வை வைக்கிறாங்க. ஏன்னா தவெக கொடிமாறு இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி நுட்பமாக பார்க்கின்ற இந்த அரசாங்கம், இந்த நிர்வாகம், அது எப்படி aaloor shanavas அவருடைய பெயரை தவறுதலாக விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தவறுதலாக ஒரு விடலை, திட்டமிட்டு இருட்டடிப்பு, அவ்வளவுதான். இது என்ன விதமா மனப்போக்குங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த பொழுது திருமாவர்களுக்கு எப்படி இருட்டடிப்பு செஞ்சாங்களோ, அதை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் சுட்டி காட்டுச்சோ, ஆனா இந்த இடத்துல அதே தவறு இவங்களும் செஞ்சிருக்கிறாங்களே. அவங்கள சுட்டி காட்டுகின்ற நீங்கள் இன்னைக்கு அதே தவறு நீங்க செய்யலாமா? இது வந்து தமிழக அரசாங்கத்தினுடைய ஒரு நிகழ்ச்சிங்க. aaloor shanavas வந்து அவர் ஜஸ்ட் ஒரு எம்எல்ஏ தானே, அமைச்சர் கிடையாதுல்ல. அவரை கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது, அவருடைய பெயரை எழுத வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சாதிய மனப்போக்கு கூட இருக்கிற நபர்கள் கூட எழுதலாம் கூடும். சமூக வலைத்தளங்கள் எழுதுகின்ற காட்சிகள்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, aaloor shanavas அவர்கள் நாகப்பட்டினம் தொகுதியினுடைய ஒரு எம்எல்ஏ. அப்ப அரசாங்கத்தின் சார்பாக அவர்கிட்ட இருக்கிற ஒரு நிதி கொடுப்பாங்க இல்லையா, தொகுதி மேம்பாட்டு நிதி. அந்த தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமாக அவரு அவருடைய தொகுதிக்குள்ள ஏதாச்சும் நிகழ்ச்சிகள் பண்றாரு, ஏதாவது நலத்திட்டங்கள் பண்றாரு அப்படின்னா அந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினருடைய அனுமதிகள் இல்லாம பண்ண முடியுமா? இல்ல பண்ணாதான் ஏத்துக்கிடுவாங்களா? பண்ணாதான் ஏத்துக்கிடுவாங்களா? இல்ல இல்ல. அப்ப இது எந்த விதத்துல ஒரு ஏற்புடைய விஷயங்கள்? aaloor shanavas அவர்கள் சும்மா நான் வந்து ஒரு எம்எல்ஏன்னு சொல்லிக்கிட்டாரா? இல்ல, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொகுதியினுடைய எம்எல்ஏ அவரு, சும்மா கிடையாது. இன்னைக்கு மோடி அரசாங்கத்துக்கு எதிராக சட்டமன்றத்தில் நீங்க தீர்மானம் நிறைவேற்றுறதாக இருந்தா aaloor shanavas அவர்களுடைய அந்த தீர்மானத்தினுடைய வாக்குகள் கூட வேணும், சும்மா கிடையாது. நீங்க வேற ஒரு தொகுதியில போய் நிகழ்ச்சியை பண்றீங்க, அந்த தொகுதிக்குள்ள நீங்க ஒரு பிளெக்ஸ் பேனர் வைக்கிறீங்க, அதுலயே aaloor shanavas அவருடைய பேர் இல்லை அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அது வந்து லாஜிக் இருக்குது. அவருடைய தொகுதிக்குள்ளேயே போய் பண்றீங்க, அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, சும்மா கிடையாது. இன்னைக்கு இந்த ராஜ்யசபா எம்பின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரிலாம் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு எம்எல்ஏ. அப்படி இருக்க பட்சத்துல அவருடைய பேரை போட்டிருக்கணும்ல. அப்போ இது வந்து எந்த விதத்தில் ஒரு ஏற்புடைய விஷயங்கள்? ஸோ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்தெந்த வடிவங்களில் எதிர்த்தாங்களோ அதே நிலைப்பாடோட தன்னுடைய ஆட்சியிலையும் இருக்கணும். ஆனால் அதில் தடம் மாறுகின்ற பொழுது மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. தன்னுடைய தவறை திருத்தி கொள்ள வேண்டும். ஒரு உரிமையோடு சொல்கிறோம் நாங்கள். இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஒரு நபர் என்ற முறையில் உரிமையோடு சொல்கிறோம், தங்களுடைய தவறை திருத்திக் கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் பெரு வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.